அக்கா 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 ரோஜாக்கா ரோஜாக்கா நில்லுங்க நில்லுங்க ரோஜாக்கா.
என்னம்மா?
நீங்க தானே டிக்டாக்ல வர்ற ரோஜாக்கா?
ஆமாம்மா.
நாங்க உங்க டிக்டாக்லாம் நிறைய பார்ப்போம்க்கா.
தேங்க்யூம்மா.
சூப்பரா பண்ணிருக்கீங்க, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றீங்க, இன்னும் நிறைய பேருக்கு பண்ணுங்க.
Thank you thank you தேங்க்யூம்மா.
நீங்க நல்லா அழகா பண்றீங்கக்கா, ரொம்ப அருமையா இருக்குக்கா. நீங்க செய்யற டிக்டாக்கு உதவி எல்லாம் நல்லா இருக்குக்கா.
அப்படியாம்மா, சரிம்மா. எங்கே போறீங்க இப்படி வெயில்ல?
இந்த எங்க வீட்டுக்காருக்கு வேலை தேடி போறோம்க்கா.
வேடச்சேரி போறீங்களா இந்த வெயில்லையா?
ஆ ஆமாங்க்கா, என் பையன்க்கா.
இவங்க யாரு? பையனா? சரி சரிப்பா சரிப்பா.
ஆ
சரி, என்னாச்சு இப்படி எங்க இந்நேரத்துக்கு வேலை தேடி?
இந்த வேலை இல்லைக்கா, வேலை இல்லாம வீட்டில் இருக்கோம்.
என்னாச்சு உங்க வீட்டுக்காருக்கு?
எங்க வீட்டுக்காருக்கு
வீட்டுக்காரர் மூட்டை தூக்கிட்டு மூட்டை வேலைக்கு
மூட்டை தூக்குறீங்களா?
மூட்டை தூக்கிட்டு
இப்போ என்னாச்சு?
மூட்டை வேலை இல்லை, தீக்காயம் மேலே பட்டு.
இப்போ மூட்டை வேலை இல்லை, மேலே தீக்காயம் பட்டிருக்கு, முதுகுல இருக்குக்கா.
எங்க இருக்குது காட்டுங்க. எப்போத்துல இந்த மாதிரி ஆச்சுமா?
அவங்களுக்காகி ரொம்ப நாள் அதுக்கா. இப்போ வெயில்ல வேலை பார்க்க முடியல அவங்களால.
ஐயோ,
அது வெயில்ல வேலை பார்த்தா கொப்பளிக்குதுக்கா, ஆரம்பிச்சிடும்க்கா அதிகமாக வெயில் அடிக்க அடிக்க.
போட்டுக்கோங்கப்பா.
அதனால வேலை இல்லை, வேலை தேடி போகிறோம்க்கா.
அப்படியா அப்படியா? இப்போ வந்து நீங்க இந்த ஒர்க் தான் நீங்க பண்றீங்களா?
ஆமாம்,
சரி, வேற எதுவும் உங்களுக்கு ஒர்க்கு இங்க?
வேறு எதுவும் தெரியாது.
அவங்களுக்கு வேலை
வேற என்ன
வேறு
வண்டி ஓட்டுவாங்கக்கா,
தொழில் பண்ணி?
ஆட்டோ ஓட்டுவேன்,
ஆட்டோ ஓட்டுவீங்களா? எந்த மாதிரி ஆட்டோ?
சேர் ஆட்டோ.
சேர் ஆட்டோ ஓட்டுவீங்களா? முன்னாடி சொந்த ஆட்டோ வச்சிருந்தீங்க, வாடகை வச்சிருந்தீங்களா?
வாடகைக்கு ஓட்டிட்டு இருந்தோம்க்கா.
வா வாடகை எடுத்து ஓட்டிகிட்டு இருந்தோம், கிடைக்கல வாடகை.
இப்போ கிடைக்கல, அதனால தேடி போகிறோம்க்கா, வேலை தேடி.
அப்படியா? வாடகை வண்டி ஓட்டிட்டு இருந்தீங்க, இப்போ கிடைக்கல உங்களுக்கு.
ஆ
ஆனால் வந்து இப்போ நீங்கள் செகண்ட் ஹேண்ட் வண்டி வேணால் வாங்கி ஓட்டிக்கிறீங்களா?
ஆ ஓட்டிக்கிறோம்க்கா.
ஆ, அது முடிஞ்சது உங்கள் உதவி பண்ணீங்கன்னா
உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கக்கா.
அப்படியா? சரி, இந்த மாதம் டியூ கட்டிக்கிறீங்களா?
ஆ நாங்கள் கட்டிக்கிறோம்.
ஆ கட்டிக்கிறேங்க.
ஆ அப்படியா?
ஆ, வண்டி ஓட்டி கட்டிக்கிறேன்.
சரி, நம்ம வேறு ஆட்டோ பார்க்க போகலாமா?
ஆ போகலாம்.
ஆ சரிங்க, ரொம்ப நன்றிக்கா.
சரி, வண்டி ஓர விட்டு வரட்டா? பரவாயில்ல இருக்கு, வா போய் முதல்ல பார்க்கலாம்.
ஆ போகலாம்.
வண்டி ஓர விட்டு வந்துடுறேன். போகலாமா? ஆட்டோ எதாவது பிடிக்கலாமா?
ஆ சரிங்க.
வாங்க. பிள்ளைய வேற கஷ்டப்பட்டு வெயிலில் எப்படி தான் போகிறீங்களோ தெரில.
அதுதாம்மா ஒன்றும் முடியலம்மா எங்களால், அதுதான் போயிட்டுருக்கோம்.
அப்படியா? சரி சரி பா, அலமாதிப்பா. சரி, அவங்க விட்டுருங்க. சரி, அங்கே தான் விட்டுருங்க, கோயிலாண்டு விட்டுருங்க. ஆ போயிடு,
இல்லை இல்லை அப்படியே.
பார்த்து. ம் போ. நிப்பாட்டு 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 ம் நிப்பாட்டு. வாங்கப்பா, இந்தாங்க எடுத்துட்டு போ. தேங்க்ஸ்ப்பா. இது சொன்னீங்க பாருங்க, இந்த வண்டி தான் சொன்னேன். இதில் இது பாருங்க, சந்தோஷ் போர்டு.
சேம் ப்ளீஸ். இதில் பாருங்க, இது நல்லா தான் இருக்குது வண்டி பார்க்க.
சூப்பரா இருக்குப்பா அந்த ஆட்டோ.
நல்லா இருக்குல்ல?
இதை எடுத்துக்கலாம்.
ஆட்டோ போய் பேசிக்கலாமா? உள்ளே உட்காந்து பாருங்க ஒரு தடவை. கரெக்டாக இருக்கா?
ம்.
ஆட்டோ போய் பேசுவோமா? ம், வாங்க,
ம் பேசு பேசு.
அப்படி போயிடுங்க. நீங்கள் உள்ளே போயிடுங்க. கட் ஏங்க கொஞ்சம் வண்டி காட்டுங்களேன். இந்த வண்டியோட ரேட் என்ன ஆகுது?
அது இருபத்தி நாலு மாடலுங்க.
ஆ,
வண்டி ரேட்டு வந்து ரெண்டு ஐம்பது வரும்.
ரெண்டு ஐம்பதுங்களா?
ஒம்பது மாதம் வண்டி அது.
ஒன்பது மாதம்.
ஆமாம், ரெடில்ஸ் ஆர்டிஓ வண்டி.
ஆ ஓகே.
ஆ,
இது வண்டியில் எதுவும் பிரச்சனை இருக்கா?
வண்டியில் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நல்லா குட் கண்டிஷன் வண்டி தான்.
ஃபஸ்ட்டு ஓனர் தானே?
ஃபஸ்ட்டு ஓனரு, எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நாங்களே கூட பார்த்து தரோம்.
ஆ, நீங்கள் பார்த்து கொடுக்குறீங்க.
ஆமாம், நீங்கள் நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
எவ்வளோ? நாங்கள் ரெட்ஹில்ஸ் காந்தி நகர்லேருந்து வரோம்.
சரி சரி. நீங்கள் என்ன இது என்ன இது என்ன என்ன பர்பஸ்க்கு எடுக்க போகிறீங்க?
எனக்கு ஆ அவர் வந்து இது சவாரிக்காக தான் எடுத்துக்கிறாரு.
சரி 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 சரி
அதனால் வந்து வண்டி பார்க்கலான்னு வந்தோம். கொஞ்சம் பார்த்து ப்ரைஸ் கம்மி பண்ணுங்க.
சரி, பண்ணிக்கலாம். பண்ணுறேன், நான் பண்ணுறேன்.
ஓகேங்களா? சரி, உள்ளே போகலாங்களா?
ஆ,
வா, உள்ள வாங்க
உட்கார்
வாங்க. ஓகே, இல்லைங்க இப்படி வந்து உட்காரு. ஆ, என்ன ரேட்?
உட்காருங்க.
ஆ
இந்த வண்டியினுடைய ஆர்சி இது.
ஆ பார்த்து க கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்கப்பா. ஆ, நீங்கள் பார்த்து கொஞ்சம் ப்ரைஸ் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
பண்ணுறேன். நீங்கள் சோசியல் மீடியாவில் இருக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஆ சரி, நான் பார்த்துருக்குறேன்.
Thank you thank you.
சரி, நீங்கள் சரி, நான் பண்ணுறேன்.
பண்ணுறீங்களா? ஆமாம், ஒன் நைன் கட்டுறேன்னு இருக்காங்க.
சரி சரி. ஆ,
ஆ, அது மட்டும் வாங்கிக்கோங்க உங்கள் செல்லு.
அட்ரஸ் ப்ரூஃப் அதை பார்த்து தான் லோன்லாம் சேங்ஷன் பண்ண முடியும்.
ஆ சரி, நீங்கள் பண்ணிவிடுங்க. எங்களுக்கு இப்போதைக்கு நீங்கள் வண்டி கொடுத்துருங்க.
ஆ ஆ
நீங்கள் இதில் மூவ் பண்ணிவிடுங்க. நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் இவரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிடுறேன்.
சரி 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 சரி.
ஓகேங்களா?
என்றைக்கு எடுக்க போகிறீங்க வண்டி?
ஆ, இன்றைக்கே எடுத்துடுறோம். நீங்கள் எங்களுக்கு டெலிவரி கொடுத்துருங்க.
ஆ
நாளைக்கு இவங்க எல்லாம் ப்ரூஃப் எடுத்துகிட்டு வருவாங்க.
ம் சரி.
நீங்கள் எல்லாம் மூவ் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா?
ம்
நாங்கள் முன்பணம் வந்து பத்தொம்போதாயிரம் கொடுத்துட்றோம்.
ம்
ஓகேங்களா? இஎம்ஐ
முப்பது மாதத்துக்கு மாதத்துக்கு பத்தாயிரரூவா கட்டுற மாதிரி வரும்.
ஓகே, முப்பது மாதம்.
ஆமாம்,
முப்பது மாதம் ஓகேங்களா? மாதம் பத்தாயிரம். ஆ நம் பரவாயில்லைங்களா?
ரெண்டரை ரெண்டரை வருஷம் வருங்க. ஆ பாருங்கள், நீங்கள் ஆள் எங்களுக்கு தெரியாது.
ஆ ஆ
அவங்க சோசியல் மீடியாவில் இருக்கிறதுனால நான் எந்த ஒரு இது கேரண்டி இல்லாமல் உங்களுக்கு வண்டி தரேன். அவங்க ஹெல்ப் பண்ணுறேன்றாங்க, புரியுங்களா?
சந்தோஷம்.
அவங்களுடைய இது நீங்கள் இது பண்ணி.
thanks ரொம்ப.
ஆ சரி, கேஷ் உட்காருங்க உட்காருங்க.
ஆ இந்தாங்க கேஷ் கொடுக்கட்டுமா? ஆ ஏழாயிரத்தி ஐநூறு இருக்குதுல்ல, மிச்சத்தை நாங்கள் ஜிபே பண்ணிடுறோம்.
சரி, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அனுப்பிச்சி விடுங்க.
ஓகேங்களா? அனுப்பி செல்லில் ஜிபே பண்ணிடுறேங்க.
ஆ
அனுப்பிட்டேங்க.
சரி.
ஆ வரீங்களா? நம்ம வெளியே இது பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ சரி,
வா. ஆ வண்டியாண்ட போயிடலாமா? வா. நல்லா இருக்குல்ல வண்டி?
இந்த வண்டி தாங்க.
இது போடுங்க போடுங்கம்மா, வாங்கிக்கோங்க. பாருங்க
வண்டியை நல்லபடியாக ஓட்டுங்க.
எப்பா, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு வண்டி எடுத்து கொடுத்தாச்சு. ரொம்ப சந்தோஷம்.
ஆ
நம்ம ரெடில்ஸ் பக்கத்தில் இருக்கிற அலமாதி ஒட்டி இருக்கிற வாணிச்சத்திரம் என்ன இடம் இது?
தர்ஷன் ஆட்டோ கன்சல்டிங்.
தர்ஷன் ஆட்டோவில் வந்து நம்ம வந்து இப்போ வந்து கேட்டிருந்தோம் இவங்களுக்கு மாதம் கட்டுற மாதிரி. ஏன்னா இவர் வந்து ரொம்ப கூலி வேலை செய்கிறவர். இவங்க வீ உங்களோட கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு தீப்பட்ட காயம் ஏற்பட்டிருக்கு. அதனால உடனடியாக வந்து ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இதோட எண்டிங்க்கு வந்து நான் யார் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, யார் இவங்களுக்காக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க கண்டிப்பாக சொல்லிடுறேன். ரொம்ப சந்தோஷம்.
சரி,
ரொம்ப நீங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் அதான் ஐம்பதாயிரத்துல தான் நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கு வண்டி வாங்கணும்னா, எங்களுக்காக வந்து நீங்கள் ஒரு பத்தொம்போதாயிரம் நீங்கள் கட்டுங்க, மிச்சத்தை இஎம்ஐ போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க.
மா வண்டி ஆமாம்
ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஏழை எளியோர்களுக்கு நீங்கள் வந்து உதவி இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். இன்னும் பல மக்களுக்கு பல உதவிகளை வந்து நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செய்யணும்.
பண்ணுறேன், கண்டிப்பாக பண்ணுறேன் பண்ணுறேன்.
ரொம்ப நன்றிங்க. நாங்கள் இப்போ கிளம்பலாங்களா?
ஆ கிளம்பலாம். நீங்கள் வண்டியை ஸ்டார்ட்.
ஆ உங்கள் நேமு?
பேர் நாகராஜன், Darshan auto consulting.
நாகராஜ் அவர். நீங்கள் Darshan auto cars Redhills பக்கத்தில் இருக்கிற வாணிக சத்திரம் பக்கத்துலேயே இவர் கடை விசிட் பண்ணியிருக்குது. எதிர்க்க வந்து ஆப்போசிட் மால் இருக்குது, சத்திரம் கேவிகே சத்திரம் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா நல்ல ப்ரைஸுக்கு இவர் உங்களுக்கு நல்லா அழகாக சிறப்பாக பண்ணி கொடுப்பாரு. அதுவும் நல்ல ஆட்டோஸ் நல்ல கண்டிஷனில் நல்லா இருக்குங்க. ரொம்ப சந்தோஷங்க.
ஓகே, சொல்லுங்கள்.
ஆ எங்களுக்கு ஏதாவது காக்கி சட்டை வேணும் இப்போதைக்கு, வண்டியை எடுத்துகிட்டு போகணும் அவர்.
சரி இருங்க, உள்ளே தான் பார்க்குறேன். இல்லைன்னா எடுத்து எடுத்து தரேன்.
ஆ எடுத்து வந்தேன்.
கவலைப்படாதீங்கப்பா, கவலைப்படாதீங்க. வாங்க, ரொம்ப சந்தோஷம்.
இந்தாங்க, நீங்கள் காக்கி சட்டை கேட்டீங்க, இந்தாங்க இது போட்டுங்க.
ஆ thank you. இந்தாங்க வாங்க, போட்டு போட்டுக்கோங்க, காட்டுங்க. சூப்பர். பார்த்து ம் ஓகே போகலாங்களே?
ஓகே
ஆ வரேங்க
ஓகே.
வரேங்க. Left left. ரொம்ப சந்தோஷமா. உங்களுக்கு இப்போதைக்கு உங்களுக்கு இப்போ எப்படிப்பா இருக்கு? ரொம்ப சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்மா.
உங்களுக்குமா? இந்த வண்டி யார் வாங்கி கொடுத்துருக்கா தெரியுமா?
தெரியாதும்மா.
சரி வாங்க.
இதை பாருங்க, நம்ம சிங்கப்பூர் நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் வழங்கும் ஆட்டோ வாகனம் வழங்கப்பட்டது இல்லைங்களா? பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட கோரிக்கை வந்து என்ன வச்சுருக்கீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கார் வந்து இந்த மாதிரி எரிஞ்சிட்டு முதுகெல்லாம் எரிஞ்சு போச்சு, ஒரு வருஷமாக வீட்டில் வந்து அவர் இருக்கிறாரு அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுருக்கீங்க. அதன் அடிப்படையில் நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லத்தில் இந்த விஷயத்தை நான் எடுத்து சொன்னேன். சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணாங்க, அந்த பெண்மணிக்கு உடனடியாக அவங்க வேண்டிய உதவி வந்து செஞ்சிருங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்களோட மனநிலை இப்போ எப்படி இருக்கு, எப்படி நீங்க இதை பத்தி நீங்க சொல்றீங்க சொல்லுங்க, மக்கள் பார்க்குறாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சிங்கப்பூர் அன்பில்லத்துக்கு ரொம்ப நன்றி. நாங்கள் தற்செயலாக வேலை தேடி போயிட்டு இருந்தோம் காலையில். அப்போ ரோஜா அம்மாவை பார்த்தோம். எங்களோட கஷ்டத்தை எடுத்து சொன்னோம் அவங்கக்கிட்ட. அவங்க உடனே சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கிட்ட உதவி கேட்டு எங்களுக்கு உதவி பண்ணாங்க. இவ இந்த உதவியை நாங்கள் எப்பொழுதும் மறக்க மாட்டோம். இந்த உதவியை வாங்கி கொடுத்த ரோஜா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும்மா. நீங்கள் நல்லபடியாக நீங்கள் இதை வச்சு முப்பது மாதம் டியூ முன்னாடி வந்து உங்களுக்கு இன்சால் அமௌண்ட்டு கட்டி உங்களுக்கு அன்பு இல்லம் வாங்கி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்னும் நீங்கள் இந்த மாதிரி பல மடங்கு நீங்கள் பெருகி நல்லா வாழணும், உங்கள் கஷ்டம்லாம் தீரணும். நீங்கள் அழுவாதீங்கம்மா. உங்களை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு மூணு பிள்ளைங்க வேற வச்சுருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் மிக சிறப்பாக அழகாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் அழுவாதீங்கம்மா, கவலைப்படாதீங்க. ரொம்ப கஷ்டத்தோடு இருக்கிறாங்க அவங்க. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, சரிங்களா? ஆ சொல்லுங்கள். சிங்கப்பூர் அன்பு இல்லம்
சிங்கப்பூர் நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. இவங்க இப்போ நான் பார்த்தனால இந்த இதை வாங்கி கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் ஒரு வருஷமாக வேலை வெட்டி இல்லாமல் இருந்தோம். இப்போ இதை வச்சு நான் என் குடும்பத்தை ரன் பண்ணிக்குவேன். டியூ கட்டணும், மாதம் மாதம் டியூ நான் பத்து மாதம் முப்பது மாதம் டியூ கட்டணும். அதை வச்சு நான் அந்த வண்டியை வச்சு நான் டியூ கட்டி நான் குடும்பத்தை ரன் பண்ணிக்குவேன். சிங்கப்பூர் இவங்களுக்கு நன்றி, அம்மா இல்லத்துக்கு நன்றி, ரோஜா அக்காவுக்கு ரொம்ப நன்றி.
பார்க்குற மக்கள், யூடியூப் சேனல் நம்ம பார்க்குற மக்கள் எல்லாருமே உங்களை ஆசீர்வதிப்பாங்க. உங்கள் ஃபேமிலியே இப்படி வந்துருங்க, உங்கள் ஃபேமிலியை அதே மாதிரி நம்ம நானும் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லமும் உங்களை வந்து நல்லபடியாக நீங்கள் நல்லா இருக்கணுன்ட்டு இந்த உதவி அவங்க பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு மனக்குறையும் வேண்டாம், நீங்கள் நல்லா இருக்கணும். நம்ம சேனலில் முதல் முறையாக, இந்தியாவில் முதல் முறையாக நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் முதல் தடவை ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாகனம் வாங்கி அட்வான்ஸ் போட்டு இந்த வாகனத்தை வாங்கி இந்த குடும்பத்துக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த மாதத்துக்கான ஒரு ஒரு உதவிக்கரம் பண்ணியிருக்காங்க. என்னோட அவங்களோட நான் பயணிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம முதல் முறையாக நம் யூடியூப் Thirunangai Roja amma YouTube channel மூலியமாக முதல் முறையாக இந்த ஒரு விஷயத்தை வந்து அவங்க சிங்கப்பூர் அன்பு இல்லம் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேருக்கு நம்ம இந்தியாவில் நிறைய பேருக்கு உதவிட்டு வராங்க.
இதுவும் வந்து ஒரு முதன்மையான ஒரு உதவி. யாருமே இவங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. கண்ணீர் மல்க அவங்க வந்து இந்த விஷயத்தை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. முதல் வணக்கம் வந்து அவங்க சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கு. இன்னும் பல மக்களுக்கு பல உதவிகளை வந்து அவங்க இன்னும் செய்யணும். ஒரு கஷ்டம்னு சொல்லி நம்ம வந்து தெய்வத்துக்கிட்ட முறையிடுவோம், அக்கம் பக்கத்துக்கிட்ட நம்ம முறையிடுவோம். ஆனால் ஒரு கஷ்டம்னு சொல்லி நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கிட்ட நம்ம முறையிட்டு இருக்கிறோம். உடனடியாக அந்த பெண்மணிக்கு வந்து என்ன தேவையோ அந்த குடும்பத்துக்கு செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். நம்ம இந்தியாவிலேயோ நம்ம தமிழ்நாட்டிலேயோ வேற எங்கேயுமே அவங்க கிடையாது. இத்தனைக்கும் நம்மளோட அடிப்படை இந்திய மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணுன்ற ஒரே எண்ணத்தோட அவங்க வந்து நம்மளோட சேனல்ல பயணிச்சு பல மக்களுக்கு பல உதவிகளை வந்து மிக சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. அது இந்த மாதத்துக்கான உதவி வந்து ஒரு ஆதரவற்ற குடும்பத்திற்கு ஒரு தீக்காயம் பட்ட ஒரு நபருக்கு இந்த உதவியை வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கடல் தாண்டி இருக்கிற அந்த அன்பு இல்லம், சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து இவங்களுக்கு உதவி இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம். இவங்க வந்து நல்லா இருக்கணுன்றதுக்காக இந்த உதவியை பண்ணியிருக்காங்க. இப்போ சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்கீங்க நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம். மென்மேலும் வந்து இந்த சிங்கப்பூர் அன்பு இல்லம் நம்ம தமிழ்நாட்டில் மிக சிறப்பான ஒரு அடிக்கல் மாதிரி நீங்கள் நட்டுக்கிட்டு வரீங்க. பல ப பல விஷயத்தை வந்து மக்களுங்களுக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரீங்க. அதுவும் நம்ம சேனலில் இந்த பதிவை போட போட இன்னும் எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கும். சொல்ல வார்த்தைகளே இல்லை. இதே மாதிரி பல மக்களுங்க பல உதவிகளை உங்கள் பகுதிகளில் இருக்கிறத நீங்கள் பண்ணீங்கனாலே தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனை எல்லாமே பாதி குறைஞ்சிடும்னு நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பாக நம்ம சிங்கப்பூர் வாழ்க, சிங்கப்பூர் மக்கள் வாழ்க, சிங்கப்பூர் அன்பு இல்லம் வாழ்க. இன்னும் பல மக்களுக்கு பல உதவிகளை செய்யணும். சிங்கப்பூர் அன்பு இல்லம் வந்து முதல் முறையாக உங்கள் கஷ்டத்தை அறிஞ்சு இந்த வாகனத்தை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் நல்லபடியாக வச்சு இந்த வாகனத்தை ஓட்டி நல்லபடியாக டீவை கட்டி நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும். அதனால் நீங்கள் வெளியே எங்கேயும் வேலை தேட போகக்கூடாதுன்றதால நம்ம சிங்கப்பூர் அன்பு இல்லம் உங்களுக்கு அழகான ஒரு வாகனத்தை முன்னாடி அட்வான்ஸ் போட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதோட சாவி கீஸை, அதோட வண்டியோட ஆர்சி புக்கு, வண்டியோட டீட்டெயில்ஸ் இதில் இருக்குது, பார்த்துக்கோங்க.
சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சிங்கப்பூர் அன்பு இல்லத்துக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. இருக்கட்டும்மா, நீங்கள் நல்லபடியாக இருக்க, சரிங்களா? உள்ளே வச்சுட்டு உக்காரு, உக்கார் உக்கார் போயிட்டோமா? வாங்கப்பா.
ஆ அப்படியே நின்னுடு, அப்படியே நின்றுக்கா.
அப்படியே நிப்ப நிப்பாட்டு. இந்த நேம் தெரிகிற அளவுக்கு. ஆ போயிடு போயிடு, பேக் போயிடு. போதும் போதும்.
பார்த்து போயிட்டாங்க. பார்த்து பாய்மா.
பாய்ங்க.